அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேலிருக்க பயமை சேனலில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காகம் உங்களுடைய வீட்டில் முன்னாடி அமர்ந்து கொண்டு தினமும் கத்துவதா, அதற்கான என்ன அர்த்தம் தெரியுமாங்க? உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி காகம் வருவதால் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் வேலிருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பிற பறவைகளுக்கு கூட தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட நாம் காகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் காகம் வந்து முன்னோர்களுடைய வழிபாடாக நாம் பின்பற்றி வரோம். தினமுமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைப்பதால் நாம் இன்றளவும் பின்பற்றி வரோங்க. மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவத்தை தான் நாம் காகத்திற்கு கொடுத்துருக்கோம். மற்ற பறவைகளுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை நாம் கொடுத்து வரோம். அந்த வகையில் தினமுமே காகம் நம்ம வீட்டை முன்னாடி அமர்ந்து கரைவதற்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே காகம் பார்த்தீங்கன்னா 3 வகையில் இருக்குதாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே கருப்பாகவும் தலை கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறம் கொண்ட காக்கை வந்து மணி காக்கைன்னு சொல்லுவோம். இரண்டாவதாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே முழு கருமை நிறம் கொண்ட காக்கையை அண்ட காக்காய்ன்னு சொல்லுவாங்களாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அரிதாக தென்படக்கூடிய வெள்ளை நிற காக்கைங்க. இதில் நான் காகம் உணர்த்தக்கூடிய சில சகுனங்களை என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஜோதிடத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்மகாரகன்னு அழைக்கக்கூடியவர் தான் சனி பகவான். சனி பகவானுடைய வாகனம் தாங்க இந்த காகமுமே. நம்முடைய பித்ருக்கள்னு நாம் முன்னோர்களின் வடிவமாக நாம் காக்கையை வணங்கி வரோங்க. அவர்கள் நம்முடைய காகங்களாக வலம் வந்து கொண்டிருப்பதாகவும் நாம் இன்றுமே நம்புகிறோம். பல குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே காக்கைக்கு உணவு வைப்பதை வழக்கமாக கொண்டிருப்பீங்க. தினமுமே உணவை வைக்காத நபர்களாக இருந்தாலும் அமாவாசை தினத்திலேயாவது தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களுடைய வடிவமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு உணவு வைப்பது பலரும் இன்றுமே கடைபிடித்து வரீங்கல்ல. முன்னோர் வழிபாடோ காக்கை உணவு வைப்பதோ பிரிக்க முடியாத ஒரு செயலுன்னே சொல்லலாங்க. உடல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கருப்பு நிறம் கொண்ட காக்கை வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இல்லைன்னா வீட்டு மேலே அமர்ந்து கரைஞ்சினா அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதுன்னு எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலுமே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு செல்வது நல்லதுங்க. வீட்டில் உள்ள விநாயகர் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லதுங்க. நம்மள பலர் பார்த்தீங்கன்னா நாம் தலை மீது காகம் தாக்க வருவதை பார்த்துருப்போங்க.
அதுதான் இட்ட முட்டையே இல்லைன்னா குஞ்சுகளை பாதுகாப்பதா அப்படி நடந்து கொள்ளுதுன்னு கூறினாலுமே பல நேரங்களில் சம்மந்தமே இல்லாமல் அப்படி நம்ம தாக்க வருவது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமாங்க? நமக்கு வரக்கூடிய தீய சகுனத்தையோ அல்லது ஆபத்தை உணர்த்தக்கூடியதாக அமைவதாக நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக வெள்ளை நிற காக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் தீய சகுனத்தை குறிக்குதுங்க. சில நேரங்களில் நீங்கள் மணிக்காகம் எனக்கூடிய சாதாரண காக்கையே நம்முடைய வீட்டு முன்னாடி அமர்ந்து தொடர்ந்து கரைவது நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல. இது நமக்கு நல்ல செய்தியுமே நல்ல சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக எடுத்துக்கலாங்க. இந்த மணிக்காகம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம வீட்டு முன்னாடி கரைவதை நாம் பார்த்தாலே நமக்கு வீடு மனையோகம் உண்டாக போகுதுன்னு எடுத்துக்கலாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் விருந்தினர்கள் வருகை ஏற்பட வாய்ப்பு இருப்பதையும் நமக்கு முன்னாடியே சொல்லுதுங்க. வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குன்னு சாஸ்திரங்களில் கூறியிருக்காங்க. நாம் பார்த்தோம்னா ஒரு நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டிருப்போம். அப்போது காகம் வந்து நம்முடைய தலையை தட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதுக்கு ஒரு நெருடலாக இருக்குங்க. சிலர் தலை மேலே பார்த்தீங்கன்னா காகம் எச்சமிடும். இப்படிப்பட்ட விஷயங்களால் நமக்கு நல்லதாக இருக்குமா இல்லை ஆபத்து வருமான ஒரு மனப்பதற்றம் நமக்குள்ளே இருக்குங்க. நிறைய பேர் இதை யோசிச்சுட்டே இருப்பீங்க. காகம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள்னு சொல்லுவோம். இந்த ஒரு நற்காரியமே செய்வதற்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சகுனத்தை பார்த்து தான் செஞ்சுருப்பாங்க. நம் நாட்டில் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சகுனம் பார்த்து பல காரியங்களும் செய்கிறாங்க. பூனை குறுக்கே போணுச்சுன்னா சகுன தடைன்னு நினைக்கிறவங்களும் இன்றும் இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படியே பல காரியங்களையும் முடிவு எடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவர்களும் இன்றுமே பலர் இருக்கிறாங்க. பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறை குடம் கொண்டு வரக்கூடிய பெண் எதிரே வந்துச்சுன்னா செல்லக்கூடிய பயணம் நல்லதாக முடியும்னு நம்புகிறாங்க. துணி துவைப்பங்க அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தாங்கன்னா நாம் போகக்கூடிய காரியம் ஜெயமாகணும்னு நம்புகிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய உறவினர்கள் போல் நம்முடன் இருக்கக்கூடிய காகங்களும் நமக்கு சில சகுனங்களை காட்டுதுங்க. வராகி மிகாரா பிருகோ சம்ஸ்கிருதாவில் காக்கை பற்றிய பல குறிப்புகளாக இருக்குது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே காக்கைகளுடைய நூற்றுக்கணக்கில் சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை எழுதி வச்சிருக்காங்களாம். விவசாயம்னு, மரங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள்னு, நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பதுன்னு, கோவில் கட்டுவது, விக்கிரகம் வைப்பதுன்னு சகுன சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க.
ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா காகையினுடைய கூடு எந்த கிளையில் இருக்குதோ அதற்கு மழைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்கங்க. வைகாசி மாதத்தில் ஒரு நல்ல ஒரு மரத்தின் நில காகம் வந்து கூடு கட்டுச்சுன்னா தானிய விளைச்சல் அந்த ஆண்டு அமோகமாக இருக்குமாங்க. ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டுச்சுன்னா பஞ்ச அழிவு ஏற்படுத்துவதை நமக்கு சகுனத்தின் மூலம் தெரிவிக்குமாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மரத்தின் கிழக்கு புற கிளையில் கூடு கட்டுச்சுன்னா இலையுதிர் காலத்தில் மட்டும்தான் மழை பெய்யுமாங்க. மேற்கு கிளையில் கூடு கட்டுனுச்சுன்னா மழைக்காலத்தில் மட்டும்தான் மழை பெய்யுமாங்க. தெற்கு வடக்கு கிளைகளில் கூடு கட்டுனுச்சுன்னா மழைக்காலத்துக்கும் காற்றாடி காலத்துக்கும் இடையே தாங்க அந்த ஆண்டு மழை பெய்யுமாங்க. மரத்தினுடைய உச்சியில் கூடு கட்டுனுச்சுன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மழை கொட்டுமாங்க. தென்கிழக்கு திசையில் கூடு கட்டுனுச்சுன்னா அவ்வப்போது மழை வந்து போகுமாங்க. தென்மேற்கு திசையில் கூடு கட்டுனுச்சுன்னா காற்றடி கால பயிர்கள் தழைத்து வளருமாங்க. கோவில் வீடுன்னு முட்புதர்களில் வீடு கட்டுனுச்சுன்னா அந்த ஆண்டு பஞ்சம் ஏற்பட போவதை காகம் வந்து தன்னுடைய சகுனத்தால் எச்சரிக்குமாங்க. காகம் பார்த்தீங்கன்னா உங்களிடம் மஞ்சள் நிற பொருட்களை கொண்டு வந்து சேர்த்துச்சுன்னா தங்கத்தை சேர்ப்பீங்களா? அதுவே காகம் வந்து மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடையிருந்து பறித்து சென்றுச்சுன்னா நீங்கள் தங்க நகைகளை இழப்பீங்களாங்க. இது மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தாலே உங்களுக்கு லாபமாக அமையுங்க. ஒருவரிடம் இருக்கக்கூடிய குடைன்னு செருப்பு, வண்டி, கருவிகளை காக்கை வந்து தாக்கினால் அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போவதை உணர்த்துவதாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. காகம் வந்து மண்ணை தானியமோ பூக்களையோ கொத்தி வந்து உங்கள் மீது போட்டுச்சுன்னா தனலாபமோ பட்ட பதவிகளை கிடைக்க வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. குடை வண்டின்னு சட்டையில் எச்சம் போட்டுச்சுன்னா செல்வமுமே உணவு கிடைக்குங்க. கலையங்கள் விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றால் அந்த வகையிலான இழப்பு உங்களுக்கு ஏற்பட போவதை உணர்த்துங்க. காகம் பார்த்தீங்கன்னா பயணத்தின் செல்லும்போது வாகனம் குடை காலணி மீது எச்சமிட்டுச்சுன்னா பயணத்தின் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம் இருக்காதுங்க. நல்ல உணவு கிடைக்குமாங்க. நடந்து செல்லும்போது சிலரது தலையில் பார்த்தீங்கன்னா காகம் தட்டும். அப்படி ஒருவருடைய வாகனம் குடை காலணின்னு உடல் நிழல்ல காகம் வந்து தன்னுடைய சிறகால தீண்டுச்சுன்னா பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு மரணத்திற்கு நிகரான பாதிப்பு ஏற்படுவதை முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு உணர்த்துங்க. அதே நேரம் நீங்கள் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே உங்கள் மீது தூவினால் அந்த பயணத்தில் பலவிதமான உங்களுக்கு தன லாபமும் ஏற்படும்.
பயணம் செல்லும்போது பார்த்தோம்னா காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பொருட்கள் தங்க வகையிலான லாபத்தை குறிக்குதுங்க. வெண்ணிற பொருள் வெள்ளி லாபத்தையும் குறிக்குமா. பஞ்சு போன்ற பொருட்கள் வஸ்திர லாபத்தை குறிக்குதுங்க. இது போன்ற உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வழியிலான பண இழப்பு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. ஒரு காகம் பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 குஞ்சியை பொரிச்சுன்னா அமோக உணவு விளைச்சல் ஏற்படுமாங்க. அது 5ஆக இருந்துச்சுன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதாங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா காகம் ஒரே முட்டை இட்டோ இல்லைன்னா முட்டையே இடாமல் இருந்துச்சுன்னா தள்ளி உடைத்து விட்டாலோ நல்லதல்லன்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா காகம் காட்டும் சகுனங்களையும் எச்சரிக்கையும் தெரிஞ்சுக்கொண்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வேலிருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.